சில நட்சத்திரங்களும் கிழமைகளும் சேரும் பொழுது அந்த நாட்கள் அமிர்த சித்தி யோக தினங்களாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படி விசேஷமான புண்ணிய தினமான இன்றைய தினம் பௌமாஸ்வினி புண்ணிய காலம். பௌமன் என்றால் செவ்வாய், அஸ்வினி என்பது நட்சத்திரம், இரண்டும் சேர்ந்து வரும் அபூர்வ தினம் இன்று. இன்றைய தினம் நாம் அம்பாளை வழிபட்டால் நம்முடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். ஆயிரம் சண்டியாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய அம்பாளினுடைய சகசிராட்சரி மந்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை கேட்பதே என்பதே மகாபாகியம். இன்றைய தினம் கேட்பது என்பது அபரிமிதமான பலனை தரவல்லது. அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ காளி சகசிராட்சரி. ஓம் cream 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 ஹ்ரீம் ஹ்ரீம் ஹூம் ஹூம் தக்ஷிணே காளிகே cream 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 ஹ்ரீம் ஹ்ரீம் ஹூம் ஹூம் ஸ்வாகா. சுச்சிஜாய மகாபிசாச்சினி துஷ்டசித்த நிவாரிணி க்ரீம் காமேஸ்வரி வீம் ஹம் வாராகிகே ஹ்ரீம் மகாமாயே கம் கஹ குரோதாதிபே ஸ்ரீ மகாலட்சுமியை சர்வஹிருதயரஞ்சனி வாக்வாதினி விதே திரிபுரே ஹம்ஸ்ரீ அசகஹலங்ரீ ஹஸ்ரை ஓம் ஹ்ரீம் க்ளீம் மே ஸ்வாகா. ஓம் ஓம் ஹ்ரீம் ஈம் ஸ்வாகா. தட்சிணகாளிகே க்ரீம் ஓம் க்ரீம் ஸ்வாகா. கட்கமுண்டதரே குருகுல்லே தாரே ஓம் ஹ்ரீம் நமஹ. பயோன்மாதினி பயம் மம ஹண ஹண பச்ச பச்ச மத மத ஃபேம் விமோகினி சர்வதுஷ்டான் மோகய மோகய அயக்ரீவே சிம்மவாகினி சிம்மஸ்தே அஸ்வாரூடே அஸ்வமுரிபா வித்ராவினி வித்ராவய மம சத்ரூன் ஏ மாம் இம்சிதுமுத்யதாஸ்தான் கிரச கிரச ஹானீலே பலாகினி நீலபதாகே கிரேம் கிரீம் கிரேம் காமே சங்க்ஷோபினி உச்சிஷ்ட சாண்டாலிகே சர்வ ஜகத் வசமானய வசமானய மாதங்கினி உச்சிஷ்ட சாண்டாலினி மாதங்கினி சர்வவசங்கரி நமஸ்வாகா விஸ்பாரிணி கபாலதரே கோரே கோரணாதினி பூரசத்ரூன் விநாசினி உன்மாதினி ரோம் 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 ரீம் கிரீம் ஸ்ரீம் அசௌ சௌ வத வத க்ளீம் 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 கிரீம் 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 கதி கதி ஸ்வாகா. காகி காகி காளிகே சம்பரதாதினி.
कामेश्वरी कामिके ह्रं ह्रं ह्रीं स्वाहा हृदयाहये ॐ ह्रीं क्रीं मे स्वाहा टह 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 क्रीं ह्रं क्रीं चामुण्डे हृदयजनाभि असूनवग्रसग्रस दुष्टजनानमूनसङ्किनी क्षतजचर्चितस्तने उन्नतस्तने विष्टम्भकारिणी विद्यादिके श्मशानवासिनी कलय कलय विकलय विकलय कालग्राहिके सिंहे दक्षिणकालिके अनिरुद्धये ब्रूगि ब्रूगि जगच्चित्रिरे चमत्कारिणी हंकालिके करालिके घोरे कह कह तडागे तोये गगने कानने शत्रुपक्षे शरीरे मर्दिनी पागि पागि अंबिके तुभ्यं कलविकलायै बलप्रमदनायै योगमार्ग गच्छ गच्छ निदर्शिके देहिनी दर्शनं देहि देहि मर्दिनी महिषमर्दिन्यै स्वाहा रिपून् दर्शनी दर्शय दर्शय सिंहपूरप्रवेशिनी वीरकारिणी क्रीं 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 हूं हूं क्रीं क्रीं फट् स्वाहा शक्तिरूपायै रों वा गणपायै रों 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 या मोहिनी यन्त्रणिके महाकायायै प्रकटवदनायै लोलजिह्वायै मुण्डमालिनी महाकालरसिकायै नमो नमः। ब्रह्मरन्ध्रमेदिन्यै नमो नमः। शत्रुविग्रहकलगान्ध्रपरभोगिन्यै विसज्ज्वालामालिनी तन्त्रणिके मेघप्रभे शवावतंसे हंसिके काली कपालिनी कुल्ले कुरुकुल्ले चैतन्यप्रभे प्रज्ञे तुसाम्राज्ञी ज्ञान ह्रीं ह्रीं रक्ष रक्ष ज्वालाप्रचण्डचण्डिकेयं शक्तिमार्तण्डभैरवी विप्रतचित्तिके विरोधिनी आकर्णयाकर्णय विशिते विशितप्रिये नमो नमः। कह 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 मर्दय मर्दय शत्रून् टह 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 कालिकायै नमो नमः। ब्राह्म्यै नमो नमः। माहेश्वर्यै नमो नमः।
கௌமார்யை நமோ நமஹ. வைஷ்ணவ்யை நமோ நமஹ. வாராஹ்யை நமோ நமஹ. இந்திராண்யை நமோ நமஹ. சாமுண்டாயை நமோ நமஹ. அபராஜிதாயை நமோ நமஹ. நாரசிம்மிகாயை நமோ நமஹ. காளி மகாகாளிகே அனிருத்தகே சரஸ்வதி பட் ஸ்வாகா. பாகி பாகி லலாட்டம் வல்லாட்டணி அஸ்திரீகலே ஜீவவகே வாச்சம் ரக்ஷ ரக்ஷ. பரவித்யாம் க்ஷோபய க்ஷோபய ஆக்ருஷ்ய ஆக்ருஷ்ய கடகட மகாமோகினிகே சீரசித்திகே கிருஷ்ணரூபிணி அஞ்சனசித்திகே ஸ்தம்பினி மோகினி மோக்ஷமார்காணி தர்சய தர்சய நமஹ. இது ஸ்ரீ காளி சகஸ்ராட்சரி மந்திரம் சம்பூர்ணம். ஆயிரம் எழுத்துக்களை கொண்ட மந்திரம் தான் இது. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அதர்வண வேதத்தில் உள்ள மகா மந்திரம். இந்த மந்திரத்தை கேட்டாலே கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இன்றைய தினம் கேட்டால் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளதோ அந்த எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள் அம்பாள் என்று கூறி தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முத்திரோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, பிரிவா போற்றி.